சாயர்புரம் போப் கலை கல்லூரி மாணவர்கள் சுற்று வட்டார பகுதிகளில் நிழல் இல்லா தினத்தை அனுசரித்தனர். பூஜ்ஜிய நிழல் நாள் என்பது சூரியன் அதன் மிக உயர்ந்த நிலையில் இருக்கும்போது எந்த ஒரு பொருளின் நிழல்களும் சில நிமிடங்களுக்கு மறைந்துவிடும். பூமியின் நிலநடுக்கோட்டிலிருந்து அட்சரேகை இருபத்து மூன்று புள்ளி ஐந்து பாகை அளவில் உள்ள தென் மண்டல பகுதியும், மகர ரேகை மற்றும் இருபத்து மூன்று புள்ளி ஐந்து பாகை உள்ள வடமண்டல பகுதியும் கடக ரேகை வருடத்தின் இரண்டு நாட்களில் சூரியனை மிகச் சரியாக அதன் சிகர உச்சியில் பெறும். அப்போது பூஜ்ஜிய நிழல் நாள் ஏற்படும். இந்நிழல் நாளை முன்னிட்டு சாயர்புரம் போப் கல்லூரி இயற்பியல் துறை மாணவர்கள் கல்லூரியை சுற்றியுள்ள கிராமப்புற மாணவ மாணவிகளுக்கு நிழல் இல்லா தின அறிவியல் தத்துவத்தை எடுத்துரைத்து அம்மாணவ மாணவிகளுடன் நிழல் இல்லா தினத்தை அனுசரித்தனர். மாணவி பொன் கமல குலோரி சாயர்புரத்திலும், மாணவி எப்சிபா புதுக்கோட்டையிலும், மாணவி ஹேமா, மாணவி அனுஷியா தூத்துக்குடியிலும், மாணவி அருணா முடிவைத்தானேந்தலிலும் மாணவ மாணவிகளுடன் நிழல் இல்லா தினத்தை அனுசரித்தனர். இந்நிகழ்ச்சியை கல்லூரி செயலர் நீகர் பிரின்ஸ் கிப்சன், முதல்வர் சாந்தி பொன் இந்திரா, இயற்பியல் துறை தலைவர் ஜான்சன் ஜெயக்குமார் மற்றும் துறை பேராசிரியர்களின் வழிகாட்டுதலின்படி மாணவர்கள் சிறப்பாக கிராமப்புறங்களில் மேற்கொண்டனர்.